இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால்
கான்டென்ட் எல்லாம் நல்லா இருக்கு.
தமிழ் மக்களாகிய எல்லாரும் கொடுத்து வச்சிருக்க வேண்டும்.
இப்போ கிட்டல தான் போல வரணும் தேடி இருக்கேன். சரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வாரத்துக்கு எல்லாமே புது வீடு தான் இங்கே இருக்கிறது.
எங்களுக்கெல்லாம் உயிர் பிச்சை போட்டவா.
இப்போ சனத்தை பற்றி எவ்வளோண்டு
திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு ஆனால் படக்கம். இதில் பாருங்க, சிங்கள மக்கள் எல்லாருமே நிற்கணும். வணக்கம் ரோவலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ மறுபடியும் நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தை தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் குறிக்கட்டுவான் இறங்குதுறையில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு தீர்த்த திருவிழா, கனகால மாச தீர்த்த திருவிழாவுக்கு வரணும்னு சொல்லி தீர்த்த திருவிழாவுக்கு வந்திருக்கேன். தீர்த்த திருவிழாவுக்கு வரணும்னு சொல்லி கனகால ஆசை. இன்றைக்கு போயாண்டபடியே அதிகளவான மக்கள் வந்திருக்கணும் பாருங்க. எங்கால சிங்கள மக்களும் அதிகளவாக வந்திருக்கணும். இந்த மாதிரி இந்த தீர்த்த திருவிழா நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். யாராவது அந்த சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அப்படி தொடர்ந்து நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். இந்த இடத்துல வந்து இருக்கவே இல்லாத கடையில் எல்லாருமே ஒழும்பி போயிடும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போட்டுக்குள்ள ஏறிட்டேன். இந்த போட்டில் முதலாவது ஆளாக நான் தான். ஏற்கனவே ஒரு போர்டு ஒன்று போக போயிட்டு அதுக்கு முதல்ல போயிருக்கேன் தெரியல. ஆட்கள் இல்லாமல் ஏறி இருக்கிறேன் போட்டில். பார்த்தீங்களா? கோயிலுக்கு நம்ம ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி தீர்த்தத்துக்கு வலிக்கிடுவா. அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் வழியில் வந்துட்டா, அவ்வளோ வந்துட்டாங்க. கணக்காக கோவிலை தடியில் வந்து நிற்கிறா. நாங்கள் போய்க்கல. இதில் வேறங்க அம்மா போய் கொண்டிருக்கிறா. தீர்த்தத்துக்கு மக்கள் எல்லாருமே நீராடுறதுக்காண்டி போய் கொண்டிருக்கணும் அம்மாவோட சேர்ந்து. இல்லை வேறங்க அம்மாவை பார்த்தாச்சு ஒரு மாதிரி. அந்த மைக் இருக்கிற காரணத்தால் சேட்டை கழட்டிலாம் இருக்குண்டாலும் சேட்டை கழட்டுவோம். லாமா சுரண்டெல்லாம் மேளம் போய் கொண்டிருக்குது. இப்போ அமுத சுரபி மண்டபத்தை வந்துட்டோம். அன்னதான மண்டபத்துக்கு பாருங்க, இதெல்லாம் அமுத சுரபி அன்னதான மண்டபம் இருக்குது. ஒவ்வொரு இடத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கும்பம் வச்சிருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் சுவாமி நின்று தான் போறா. பாருங்க அம்மா கன தூரம் போகணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரம் நான் வடிவா தெரியல, கன தூரம் தான் நினைக்கிறேன். சுவாமி வர்றதுக்காண்டி இதில் எல்லாருமே வழி விலத்தி விடுக்கணும் பாருங்க. அம்மன் கிட்ட வந்துட்டா.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நேவிக்காரரும் அந்த கும்பம் வச்சிருக்கணும், அதையும் காணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். இதில் பாருங்க சிங்கள மக்கள் எல்லாருமே நிற்கணும். இதெல்லாம் கொண்டு வந்து முதலாவது இறக்கினோம், அதுக்கு அப்புறம் தான் கோயிலுக்கு கொண்டு வந்தவ. இதில் பாருங்க புத்த விகாரம் இருக்குது இந்த இடத்துல.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகடல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகடல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தன்னில் அமுதோடு கடல் தனில்
நாங்கள் புத்த விகாரையை தாண்டி வரட்டும். ஒவ்வொரு கோயிலில் நின்று நின்று வேற பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மன் கோயிலுக்கு வேற திருப்பி ஒரு மூன்று மணி ஆகும்.
மகிடன் தலை மேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்த வண்ண கனகவத்தில் செங்கைச் சிலையும் அம்பும் முருந்தன மூரலும்.
ஊருக்குள்ள வரத்தான் தெரியுது, நல்ல நல்ல அழகழகான வீடுகள் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு பாடசாலை ஒன்று இருக்கு பாருங்க, ஜா நயினாதீவு ஸ்ரீ நாகபூசணி வித்தியாலயம். திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் பக்கத்தால் திரும்பியாச்சு. இதுக்கால தான் ஐயா, அதுக்கால கடற்கரைக்கு போகிறது. ஆ இதெல்லாம் போகிறது என்ன?
இதான் போகிறது. ஓ
ஆ சரி, எவ்வளோ தூரம் இருக்கு என்ன?
ஆறு கட்டு தம்பி கோயிலேருந்து ஆறு மைல் சுற்றணும்.
ஆ
ஆறு மைல் சுற்றி வரணும் கோயிலேருந்து.
கோயிலேருந்து ஆறு மைலா?
ஆறு மைல் ரவுண்டாக வர்றது.
ஆ எத்தனை கிலோமீட்டர் ஆறு மைலண்டா?
ஆறு மைல்னா ஒரு மீட்டர் ஒரு கிலோமீட்டர் எத்தனை எனக்கு தெரியலை.
ஆறு ஆறு மைலண்டா அப்படி கணக்கு கிலோமீட்டர் வரும் என்ன?
ஆறு ஆறு மைல். ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான் பெறும்.
பத்து வருமா? பத்து கிலோமீட்டர் நடந்து வரணும் என்ன? சுற்றி சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா ஆறு மைல் நடந்து வரணுமாம் சுவாமி இங்கேருந்து அப்படி சுற்றி வாரத்துக்கு.
இல்லை பாருங்க, அம்மன் கிட்ட வந்துட்டா இந்த இடத்துல.
இங்கெல்லாம் கடற்கரை அவள் அந்த கடலை சுற்றி தான் வாரா, வந்து அந்த இருப்பிடத்துக்கு போகிறா.
ஆ எத்தனை மைல் சொன்ன நீங்கள்? ஆறு மைலா?
ஆறு மைல் ஆறு மைல்.
ஆறு மைல். என்ன இங்கே பாருங்க, முன்னால் அம்மாள் வந்து ஒன்று நிற்கிறா.
ஓ அங்கே வந்திருக்கிறா. அவள் தனிப்படத்தில் தனிப்படமாக வந்திருக்கான்னு வந்தவ, தனிப்படாண்டு வந்திருக்கான்னு வந்தவ இப்போ சனத்தை பற்றியில் எவ்வளோண்டு தனியாக தான் ஒரு தீவில் இருக்க வந்தவ என் ஆச்சி.
ஆ இப்போ பார்த்தீங்களா இவ்வளோ பேர்?
சரி, இப்போ பாத்தி எவ்வளோ சனம் இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ வீடு எவ்வளோ இடம் பார்த்தீங்களே.
ம்
இது தனியான ஒரு இது ஒரு புட்டியாக கிடந்த அந்த இடத்துல வந்து நான் எனக்கு ஒரு தரம் பண்ணால் நான் சனம் இல்லாத இடத்துல இருக்க பொண்ணு வந்தவ. இன்றைக்கு பார்த்தீங்களா ஐயா அவர்கிட்ட புதுமையை பார்த்தீங்களே. அதான் சொல்கிறது, எந்த ஆட்சி எல்லாருக்கும் நல்ல வரம் கொடுத்துருக்குறான். ஐயோ எல்லாருக்கும் அள்ளித்தான் கொடுத்த விட கிள்ளி கொடுக்கல. மூத்தவ கண்ணக கண்ணக அங்கே வெட்டாப்பிள்ளை, ரெண்டாவது துக்கம், மூன்றாவது முத்துமாரி அம்மன், நாலாவது நாகன்னி.
மூத்தது ஆ ஆ
சரியா? அவ எல்லாரும் திக்கி திக்கா போச்சுனே.
இப்போ சரியா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நயினாதீவு முருகன் ஆலயத்தில் நிற்கிறோம். பாருங்க, இப்போ அம்மன் முருகன்கிட்ட தான் போய் கொண்டிருக்கிறா. பாருங்க, இங்கால மக்கள் கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ ஆண்டு இங்கால பார்த்தா உங்களுக்கு தெரியும், அதிகளவான மக்கள் வந்து கொண்டிருக்கணும் இப்போ. ஆ இல்லைங்கள தமிழ் ப்ரோசன்ட் முருகன் கோயிலுக்குள்ள ஏகப்பட்ட மக்களாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல எல்லாருமே நடந்து வந்து களைப்பா இருப்பினம் தானே, ஆகையால டீ கொடுத்து கொண்டிருக்கணும். எங்கேருந்து வாரீங்க நீங்கள்?
நாங்கள் ஆனைக்கோட்டையிலேருந்து வரோம், யாழ்ப்பாணம்.
ஆனைக்கோட்டையிலேருந்து வாரீங்க. ஒவ்வொரு வருஷமும் வாரா தீர்த்தத்துக்கு?
ஆண்டாண்டு வாரோம் ஒவ்வொரு வருஷம்.
ஆண்டு ஆண்டு வாரது தீர்த்தத்துக்கும் தேருக்கும் வாரதா?
பதினஞ்சு நாளும் வாரது. நாங்கள் தேர் தீர்த்தத்துக்கு கூடுதலாக வந்து போகிறது.
ஆ வந்து வரும். பதினஞ்சு நாளும் வந்து வந்து போவீங்களா?
அப்போ எப்படி இருக்கு அம்மாள் என்ன சொல்றா?
அம்மாள் நாங்கள் பார்த்ததுக்கு இது வரை அதிசயமான அம்மாள்.
ம் ஆ
எங்களுக்கெல்லாம் உயிர் பிச்சை போட்டவா.
ம்
எங்களுக்கு நாங்கள் எங்கேயும் போகிற தூர பயணங்கள் செய்யும்போது அம்பாளை வந்து கும்பிட்டு தான் போகிறோம். நாங்கள் ஏதாவது நல்ல காரியம் செய்யும்போது அம்பாளை தான் வருவோம்.
இப்போ என்ன ஒரு விஷயம் வந்து இந்த யூடியூப்ல நான் முன்னு வந்ததுக்கான அம்மாள் தான்.
கண்டிப்பாக
என்னென்னு சொன்னால் ஒரு எண்பது தொண்ணூறு வீடியோ போட்டிருப்பேன். அதில் அதுக்கு பிறகு போட்ட ஒரு ஒரு வீடியோ இந்த வீடியோ தான் நல்லா உழப்பி விட்டது.
நீங்கள் யூடியூபி பெருசாக இருப்பீங்க, நாங்கள் வாழ்க்கையில் பெருசாக இருக்கிறோம் அம்பாளை நம்பி.
<laughs> ம்
வாழ்க்கையில் எங்களுக்கு இதெல்லாம் ஒரு என்ன பர்சனலாக எனக்கே உயிர் பிச்சை போட்டவா அம்மா.
ம் ஆ
இதால் தான் இந்தியாவுக்கு போனாங்க. அதால் எங்களுக்கு இந்த அம்மாள் வந்து ஒரு சொல்கிற என்ன சொல்கிறது நூறு வீதம் நம்பிக்கை.
ம் நம்பிக்கை. ம் இதுலேருந்து இங்கே இப்போ முருகன் கோயில் அம்மாள் நிற்கிறா.
ஆ ஒவ்வொரு இது அம்பாள் வந்து இந்த நயினாதீவில் வந்து பல கோயில்கள் இருக்குது.
அதுக்கு பிறகு இன்னும் ஒரு நாலஞ்சு கோயில் போக இருக்குது என்ன.
அம்பாள் மெயினாக இருக்கிறபடியே இந்த கோயில் எல்லாத்துக்கும் வந்து வந்து சின்ன சின்ன பூஜையை செய்து கொண்டு தான் தீர்த்தமாட கடற்கரை போவா, கடல் கடற்கரை போவா.
ம் சரி அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி.
அப்போ எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நாங்கள் எங்களை ஊர்ல இருந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் வந்திருக்கோம். வந்து இது வந்து இலங்கை ஃபுல்லாக இருக்கிற மக்கள் வந்து வந்து போகணும்.
ஓ வந்து போய் நம்ம ம்
சிங்கள ஜனமும் இதில் சிங்கள மக்களும் இதில் வந்து ஆர்வம் அந்த நயினாதீவு அம்மாளை கும்பிட்றதுக்கு பெரிய ஆர்வம் காட்டுவோம்.
ம் எங்க அம்பாள் இப்போ முருகன் கோயிலை சுற்றி வேலம் வந்து கொண்டிருக்கிறா. அவல் கடையில் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல பைக்கில் கொடுக்கணும், நோமலாயும் கொடுக்கணும், அவல் பைக்குள்ளையும் கொடுக்கணும் பாருங்க. இங்காலும் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இங்கேயும் அம்மாள் போயிட்டு தான் வர போறா. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளி நாகம்பாள் கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நயினாதீவு மகா வித்தியாலயம் அடிக்க வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவள்ளுவர் நிற்கிறார் பாருங்க இந்த இடத்துல. தீர்த்தக்கணிக்கும் வாகனம் போது போல இன்னும் தெரியல, தீர்த்தக்கணின்னு சொல்லி தான் இந்த வாகனத்தை எழுதி இருக்குது. அம்பாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சரியாக அம்பாள் நயினாதீவு மத்திக்கு வந்துட்டா.
நயினாதீவு போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிற்கிறோம். இதில் பாருங்க, இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏ பிரதேச சபையா? ஐயோ புழைச்சி போட்டுது. நான் போலீஸ்காரர் கடை பேர் கரெக்டு. இதில் வேற வேலணை பிரதேச சபை மாறி சொல்லி போட்டார். ஏண்டா அந்த இடத்துல போலீஸ்காரரை கண்டுட்டு நான் போலீஸ் ஸ்டேஷன் வச்சு போட்டேன். அவசரப்பட்டு காய்ச்சிட்டேன் போல. ஏண்டா கிணவே ரெண்டா அதுதான். சரியா எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நயினாதீவு பிரதேச வைத்தியசாலையில் நிற்கிறோம். இங்கே வேறங்க நயினாவில் இருக்கிற கூடுதலான வீடுகள் எல்லாமே புது வீடாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே புது வீடு தான் இங்கே இருக்கிறது.
ஏ நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் காலத்தில் எல்லாம் திரிபுரை பாதங்கள்
இந்த வீட்டில் இருக்கிற வீடும் கொஞ்சம் பெரிய வீடாக தான் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய வீடுகளாக தான் இருக்குது இங்கால.
அடியாரினும்
சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வாரத்துக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாருமே தாகமாக இருக்கு பின்னமன்றத்துக்கான இந்த இடத்துல தண்ணி போத்தல் வச்சிருக்கிறோம். எனக்கு சுவாமி வந்த அப்புறம் தண்ணி போத்தல் எல்லாருக்குமே வழங்குவினம். இந்த இடத்துல பாருங்க, நாகமாலிச்சின்ற படம் வச்சிருக்கு பாருங்க. இந்த இடத்துல
உடையா என் தேட மறை தேட
சோடா வழங்கி கொண்டிருக்கணும் பாருங்க இந்த இடத்துல.
ஏ மொழிக்கும் நினைவுக்கு எட்டாத திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும்
என்ன இதுவா நீங்க எடுக்கலையா சோடா? ஆ எடுக்கலையா? வீடியோ எடுக்கிறீங்க ஏன்? சோடா சோடா எடுக்க வைக்கவா?
மதனை.
என்ன வேணுமா ஸ்ப்ரைட் வேணாமா? ஆ நீங்கள் இல்லை எப்பவும் குடிக்கிறீங்களா தானே? குடிக்காத காய்க்கிறீங்க. ஜூஸ் குடிக்கிறா அம்மா. அதான் மூத்த காட்டை வைக்கப்படுறா. இதில் பாருங்க, இங்கால இருக்கிற வீடுகளை பாருங்க. ஒரு சில வீடுகள் ஆட்கள் இல்லாமையும் இருக்குது. இங்காலையும் வீடுகள் இருக்குது பாருங்க. இங்கால எந்த இடத்துல வந்து நிற்கிறோம்னு தெரியல. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்பத் வழங்கி கொண்டிருக்கணும் பாருங்க எல்லாருக்குமே. கடற்கரை பகுதியில் இருக்க ஒரு வைரவ கோயில் அடிக்க வந்திருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு கோயிலுக்கு போயிருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சரியாக தீர்த்தக்கரைக்கு போவோம். அதாவது இன்றைக்கு நாங்கள் ஃபுல்லாக நயினாதீவை சுற்றி வர போகிறோம். அம்பாள் கோயிலுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம், வைர கோயிலுக்குள்ளே.
எல்லாம் சூடாக இருக்கிறதால, ஓவர் வெயிலாக இருக்கிறதால இல்லை போகிற இடத்துல எல்லாம் தண்ணி அடிச்சு கொண்டு போய் நம்ம பாருங்க. இதில் இருக்கிற பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யா நயினாதீவு ஸ்ரீ கணேச கனிஷ்ட மகாவித்தியாலம். இதுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் கோயில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாள் பிள்ளையார்கிட்ட வர போகிறா.
அன்னை நாகபூஷணி அம்மன் இப்பொழுது தீர்த்தத்திற்காக புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றாள். இப்பொழுது செம்மணத்தம்பலம் வீரகத்தி விநாயகர் ஆலயத்தை வந்தடைந்திருக்கின்றாள். அங்கே பூசை வழிபாடுகள் நிறைவு பெற்றதும் நயினை காட்டு கந்தசாமியார் கோவிலுக்கும் அதைத் தொடர்ந்து நயினாதீவு சித்தருடைய முத்துக்குமார சுவாமியார் சமாதிக்கும் சென்று அவரால் அமைக்கப்பட்ட அந்த கங்காதரணி, அதாவது கங்காதரணி தீர்த்தக்கரைக்கு சென்று அங்கே அந்த தீர்த்தமாட இருக்கின்றாள். அங்கிருந்து காளி கோயில் ஊடாக வீரபத்திரர் கோவிலுக்கு சென்று மீண்டும் அமுதசுரபி மண்டபத்துக்கு சென்று அம்பாள் தன்னுடைய ஆலயத்துக்கு செல்ல இருக்கின்றாள்.
சிறுவர்களுக்கான முன்பள்ளி இருக்குது இந்த இடத்துல. பாருங்க பிள்ளையார் கோயில் என்ன அழகா இருக்குண்டு. இப்போ கிட்டல தான் போல வர்ணம் தேடி இருக்கேன். ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று இருக்கிறதால எல்லாருமே இதில் இளைப்பாரி கொண்டு இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல தான் இப்போ நிழலாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் டீயோ கோஃபி ஏதோ கொடுத்து கொண்டிருக்கணும். இப்போ அம்மன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் கோயிலிருந்து வழிகிறா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ரெண்டு கோயில் இருக்குது. அந்த ரெண்டு கோயிலில் இருந்து நேரடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே தீர்த்தக்கணிக்கு தான். நான் நினச்சேன்னா ஆரம்பத்தில் தீர்த்தக்கணி இல்லை, அதாவது கடற்கரையில் அம்பாள் நீராடுவாண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்த்தக்கணி தான். அது பக்கத்துலேயே கடற்கரை இருக்குது. அந்த கடற்கரையில் மக்கள் எல்லாரும் நீராடி கொள்ளலாம். ஏழாம் பட்டாரம் பிள்ளையார் வழியில் நிற்கிறோம். இல்லை பாருங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர பனைமரங்கள் இருக்குது. வேறங்க எங்கால மடை வச்சிருக்குது வேறங்க இந்த இடத்துல. சுவாமி வாரத்தில் பஸ் அங்கால விலத்தி ஓடி நம்ம பாருங்க. சுவாமி கிட்ட வந்துடுது. ஆகையால் ஒன்றுமே செய்யல கட்டம். பஸ்ஸும் அந்த இடத்துல வந்து நிற்கிது வேறங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல எல்லாருக்குமே சோடா வழங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல அதே முறையில் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவஞான வைரவர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். சரியா நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணிக்கு வலிக்கணும் நாங்கள். இப்போ நேரம் பதினொன்று முப்பத்தி ரெண்டு, மூன்றரை மணித்தேலம் ஆகிட்டுது. இதுக்கு பிறகு நேரடியாக நாங்கள் அப்படியே தீர்த்தக்கணிக்கு தான் போகணும்.
வணக்கம் அம்பி அடியார்களுக்கு. நான் சுவிஸிலேருந்து வந்திருக்கிறேன். இந்த நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்மாவுடைய தரிசனம் பெறுவதற்கு தமிழ் மக்களாகிய எல்லாரும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இன்று தீர்த்த திருநாள். இல்லை உலகத்தில் இருக்கும் அனைத்து தமிழர்களும் நயினை அம்பாளுடைய அருள் பெற்று வாழணும்னு வாழ்த்துருவோம்.
இப்போ அடுத்த மடை வச்சிருக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கே பாருங்க, வீட்டுக்கு முன்னால் ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்கு. என்னதுக்கான இந்த தொட்டி கட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விலங்குகள் தண்ணி குடிக்கிறதுக்காண்டி. பாருங்க, ஒரு வீட்டுக்கு முன்னால் தான் இருக்குது. விஸ்வமண்டிலேருந்து பாருங்க. என்ன என்னது இலங்கை முதலுதவி சங்கம். ஓகேடா தம்பி. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன் கோயில் அடி. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சமாதி வரும். அந்த சமாதி என்ன சமாதி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்துக்குமார் சுவாமிகள் சமாதி. அவர் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தீர்த்த கனியை காட்டினவர். இதை பாருங்க, அம்பாள் வந்து கொண்டு இருக்கிறா. நாங்கள் அப்படியே கோயிலுக்குள்ளே போவோம்.
மெய்யினையே.
கடலை வழங்கி கொண்டிருக்கணும் இந்த இடத்துல. வலிக்கிட்டு வந்தாச்சு போல. முந்தின நாள் வந்து இப்படியா நிற்கிறீங்களா? இப்போ இப்போ வலிக்கிறதா போய்க்கல? எத்தனை மணி வலிக்கிறீங்க?
ஆ ஆ சரி, ஓகே ஓகே. இவர் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்துக்குமார சுவாமிகள். இவர் தான் அந்த தீர்த்தக்கணி கட்டினது. இதுதான் லாஸ்ட். இதுக்கு பிறகு நாங்கள் தீர்த்தக்கணிக்கு தான் போகணும். இந்த சேவை நாட்டுக்கு தேவை. உண்மையாகவே இப்போ கொஞ்சமே கால் சுட துவங்குது. அவ்வளோத்துக்கு வெயிலாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக சுடுவது. ஆனால் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற தீர்த்தக்கணிக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, அம்பாள் வந்து கொண்டிருக்கிறா இந்த இடத்துல. பாருங்க, நாங்கள் இப்போ தீர்த்தக்கணிக்குள்ள வந்தாச்சு. அதில் பாருங்க, அதுதான் அந்த தீர்த்தக்கணி இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதுதான் அந்த தீர்த்தக்கணி. கடலுக்கு பக்கத்துலேயே அந்த தீர்த்தக்கணி இருக்குது பாருங்க. எந்த பெரிய கணின்னு பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் தீர்த்தக்கணி அடிக்க வந்துட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஏழு எட்டு கோயில் தாண்டி தான் தீர்த்தக்கணி வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலில் இருக்க நாள் இங்கே ஆடின பிறகு திருப்பி போகணும். அது இதை விட கொஞ்சம் தூரமாக இருக்கும்னு சொன்னீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு எட்டு கிலோமீட்டர் நடக்க வேணும். இதோட நான் போயிடுவேன் நினைக்கிறேன். அதாவது சுவாமி தீர்த்தமாடின அப்புறம் நான் அப்படியே போயிடுவேன் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலிகள் விதுரோட்டு இங்கே நாலு நாளாக தங்கியிருக்கிறார். அவற்றை சேனலில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மிச்சம் என்ன நடக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன், சரியா? இவர சேனலில் பார்த்துக்கொள்ளலாம் நீங்கள். நயினாதீவு தீர்த்தக்கரையடி சிவஞான வைரவர் தேவஸ்தானம் இருக்குது பாருங்க. இங்காலே மடை வச்சிருக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று ஒரு ஆள் பாஞ்சு விழுந்தார். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்பு வந்த மாதிரியே ஆடுறார் பாருங்க. அதை உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகளவான மக்கள் இருக்கிற பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல சுவாமிக்கு அபிஷேகம் செய்து கொண்டிருக்கணும். இன்றைக்கு தீர்த்தக்கணியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி குறைவாக இருக்கிறதால அதில் குளிக்க விடணும்னு தெரியல. ஆனால் கடற்கரையில மக்கள் குளிக்கலாம். இதில் இருக்கிற அதிகளவான மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தீர்த்த தண்ணி தெளிப்பின வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க.
தண்ணி வந்துட்டு யாரோ செல்வாக பயன்படுத்தி போத்துல.
இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தண்ணீர் பந்தல் ஒன்று இருக்குது பாருங்க. எனக்கு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல மக்கள் எல்லாருக்குமே தீர்த்தம் தெளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுவினம்.
நயினாதீவு நாகசோனி அம்பாளுடைய தீர்த்த திருவிழா அன்று தீர்த்த கையடியில் நின்று நின்றிருக்கும் கூடுதலான மக்கள் நிற்கிறார்கள். சரியான வெயில் நேரத்தில் கூடின சேவையை கொண்டு இருக்கிற யூடியூப்.
ஆனால் நான் உங்கள் வீடியோஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுறது கனடால இருந்து. நீங்கள் போடுற கான்டென்ட் எல்லாம் நல்லா இருக்கு. ஆஹ் இப்படியே கண்டினியூ பண்ணுங்க, அதுதான் நாங்கள் விரும்புகிறோம். Thank you.
Okay, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
கனடா.
கனடாவிலேருந்து.
கனடாவில் வந்து.
இப்போ நாளைக்கு என்ன மாதிரி நடக்கும்?
ஆ, நாளை சப்பர என்ன பூங்காவனம், பூங்காவனத்துக்கு தெ- தெப்ப திருவிழா, வான வேடிக்கையெல்லாம் போட போகிறோம்.
பூங்காவனம் தெப்ப திருவிழா.
சானா மீடியா கனடா ஆதரவில் நல்லா நடக்கும். எல்லாரும் நிறைய பேர் வருவினம். சந்த உங்களோட யூடியூப் எங்களோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாரும் நிறைய பேர் பார்க்குறது சந்தோஷம். நீங்களும் இந்த இதில் வந்து கலந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.
பாருங்க, ஒரு பெரிய ஒரு வீடு ஒன்று இருக்கு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எந்த பெரிய வீடு பார்த்தீங்களா? இந்த இடத்துல சாப்பாடு வழங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. மக்கள் எல்லாருமே வந்து கொண்டிருக்கணும். பெரிய வீடாக தான் இருக்குது, மிகப்பெரிய வீடு. இதில் பாருங்க, இதில் போய் சாப்பிடுவோம். கொஞ்சம் விருந்து ஆறுதில் நல்ல ஒரு இடம் ஒன்று கிடச்சிருக்கு சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல சாப்பாடை நாங்கள் அப்படியே வலிக்கிட போகிறோம். இதில் பாருங்க, உண்மையாகவே கால் சூடு தாங்க இல்லாமல் இருக்குது, அவ்வளோத்துக்கு சூடாக இருக்குது. ஆட்டோக்குள்ளாம் பறந்து பறந்து போய் கொண்டிருக்குது பாருங்க. பயங்கர வெயில். இப்போ கீழே வைக்க ஏதோ நெருப்புக்குள்ளே வைக்கிற மாதிரியே இருக்குது. பார்த்துருப்பீங்கள், தீர்த்தம் தெளிச்சிருப்பினம். சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக வீட்டை போகிறோம். இத்தோட இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறேன். உண்மையாகவே மிகவும் ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும். இதுக்கு நான் முதல் முறையாக வந்திருக்கேன். ஒரு அருமையான ஒரு அனுபவம் உண்டு. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய் பாய்.